அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இக்கால இலக்கியங்களில் மௌனி பற்றியும் சி.சு செல்லப்பா, ஜெயகாந்தன் இவங்க 3 பேருடைய படைப்புகளை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது Pg Trb, Ug Trb, college TRB எழுதக்கூடிய அத்துணை போட்டி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் பயனுடைய பதிவாக இருக்கும். முதல் வினா, தமிழ் சிறுகதையின் திருமூலர் என்று புதுமை பித்தனால் அழைக்கப்பட்டவர் யாருன்னா மௌனி. தமிழ் சிறுகதையின் திருமூலர் என்று புதுமை பித்தனால் அழைக்கப்பட்டவர் மௌனி. ரெண்டாவது வினா, மௌனியினுடைய இயற்பெயர் மணி. மௌனியினுடைய இயற்பெயர் மணி. மூன்றாவது வினா, தன் வாழ்நாளில் எத்தனை கதைகளை எழுதியுள்ளார் மௌனி அப்படின்னா 24 கதைகள். நான்காவது வினா, தத்துவ நுட்பமும் காதல் செறிவும் நிறைந்த கதை எதுனா அழியாச்சுடர். தத்துவ நுட்பமும் காதல் செறிவும் நிறைந்த அவருடைய கதை எதுனா அழியாச்சுடர். ஐந்தாவது வினா, பிரபஞ்ச காலம், எங்கிருந்தோ வந்தால், குடும்பத்தேர் இவை எவ்வகை சார்ந்த கதைகள் அப்படின்னா மன ஓட்டம் சார்ந்த கதைகள். பிரபஞ்ச காலம், எங்கிருந்தோ வந்தால், குடும்பத்தேர் இது எல்லாமே பார்த்திங்கன்னா மௌனியுடைய கதைகள். இந்த கதைகள் எவ்வகையை சார்ந்து எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா மன ஓட்டம் சார்ந்த கதைகள். அடுத்து சி.சு செல்லப்பா பற்றின வினாக்கள் பார்க்கலாம். ஆறாவது வினா, ஆங்கிலேய அரசு கொண்டு வந்த குற்றப்பரம்பரை சட்டத்தினை பேசும் சிறுகதை எதுனா கள்ளர் மடம். ஆங்கிலேய அரசு கொண்டு வந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை பேசும் சிறுகதை எதுனா கள்ளர் மடம். ஏழாவது வினா, ஆங்கிலோ இந்திய காதல் பற்றி பேசும் சிறுகதை வாழ்க்கையில் காதல். ஆங்கிலோ இந்திய காதல் பற்றி பேசக்கூடிய சிறுகதை அவருடையது வாழ்க்கையில் காதல். எட்டாவது வினா, கிராமம் தோறும் இரும்பு விற்று பிழைக்கும் காபூலி நாடோடிகளை பற்றி பேசும் கதை எதுனா பந்தயம். கிராமம் தோறும் இரும்பு விற்று பிழைக்கும் காபூலி நாடோடிகளை பற்றி பேசக்கூடிய கதை பந்தயம். ஒன்பதாவது வினா, நடை மாடுகள் மாட்டுத்தாவணிகள் அழிந்து விட்டதை பற்றி பேசக்கூடிய கதை எதுனா பெண்டிழந்தான். நடைமாடுகள் மாட்டுத்தாவணிகள் அழிந்து போன விவரங்களை எல்லாம் சொல்லக்கூடிய கதை எதுனா பெண்டிழந்தான். பத்தாவது வினா, சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த மனிதர்களின் குறை வாழ்க்கையை குறிக்கும் கதை எதுனா மூடி இருந்தது. சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த மனிதர்களுடைய குறை வாழ்க்கை, அதாவது அவங்களுடைய வாழ்க்கை ஒரு நிறைவில்லாமல் விரைவாக அழியக்கூடிய வாழ்க்கை என்பதை குறிக்கக்கூடியது மூடி இருந்தது. ஜெயகாந்தன் பற்றின வினாக்கள். 11வது வினா, எனது கதையை நான் எப்படி தரிசிக்கின்றேனோ அப்படியே எனது நோக்கில் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன் என்று தனது கதைகளை பற்றி கூறியவர் யாருன்னா ஜெயகாந்தன். எனது கதைகளை நான் எப்படி தரிசிக்கின்றேனோ அப்படியே உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னவர் ஜெயகாந்தன். 12வது வினா, யதார்த்த வாழ்வினை படம் பிடித்து காட்டும் சிறுகதை யாருடையதுன்னா ஜெயகாந்தனுடையது. பெரும்பான்மையும் ஜெயகாந்தன் எழுதக்கூடிய கதைகள் யதார்த்த வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுற மாதிரி அமைஞ்சிருக்கும்.
13வது வினா, பிச்சைக்காரிக்கு சேலை தரும் இளைஞனின் செயல் பற்றி கூறக்கூடிய கதை போர்வை. பிச்சைக்காரிக்கு சேலை தரும் இளைஞனுடைய செயலை பற்றி சொல்லக்கூடிய கதைக்கு பெயர் போர்வை. 14வது வினா, கற்பு குறித்து சர்ச்சைகளை உருவாக்கிய கதை எதுனா அக்னி பிரவேசம். கற்பு குறித்த சர்ச்சைகளை உருவாக்கிய அவருடைய கதை அக்னி பிரவேசம். 15வது வினா, மரபினை உடைக்கும் புதுமையான கதை எதுனா யுகசந்தி. மரபினை உடைத்தெறியக்கூடிய புதுமை கதை யுகசந்தி. 16வது வினா, அச்சு தொழிலாளர்கள் பற்றி குறிப்பிடக்கூடிய கதை ட்ரெடில். அச்சு தொழிலாளர்கள் பற்றி சொல்லக்கூடிய கதைக்கு பெயர் ட்ரெடில். அப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நம்ம மௌனி, சி.சு செல்லப்பா, ஜெயகாந்தன் பற்றின சில வினாக்களை பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலில் பல பதிவுகள் போடப்பட்டுக்கிட்டே இருக்குது, பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.